வாரணைத்து பொய்யனவை என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் பிறக்க அரிதுனார் தாயுமானார். வாசற்படி கடந்து வாராத பிச்சைக்கு ஆசைப்பட மாட்டேன்னார். உருக்கமுடன் அன்னம் இருக்குமிடம் தேடி வந்தால் உண்பேன், இல்லை என்றால் இல்லை. சாமியாரெல்லாம் எப்படி இருந்திருக்காங்க? வீடு தேடி யாராவது இருக்கிற இடத்துல கொண்டாந்து யாராவது கொடுத்தா சாப்பிடுறது, இல்லைன்னா பட்னியா தான் கிடக்கணும்.
இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்.
இப்ப சாமியாரெல்லாம் அப்படியா இருக்காங்க? அப்படி பேர் கோடீஸ்வரனா இருக்கானே, 500 ஏக்கரை அழிச்சு போட்டு சாமியை ஒரு சிலையை வச்சு குத்தாட்டம் போடுறேன் ஒரு சாமியார் ஒரு பக்கம்.
ஆ.
அப்புறம் பார்த்தா இன்னொரு சாமியார் பல கோடியை திரட்டிக்கிட்டு பல லட்சம் மக்களை சேர்த்து தனியா ஒரு நாட்டை வாங்கிட்டு அவன் ஒரு சாமியார்.
ஆ.
ஆனால் இதை நம்பி ஒரு கூட்டம் திரியுது பாருங்க. ஆனா தெருவுல சாமியார் ஏதாவது கேட்க வந்தா அந்த அளவு நம்ம ஏளனமா பார்க்கணும். 9 கோடி சொத்தை தெருவுல போட்ட மகான் தான் மகன் கேட்டா காதற்ற ஊசிக்கு வாராது காணும் கடை வழிக்கேன்னா, ஏன்டா பறந்து பறந்து பாடுபட்டு சொத்து சேர்க்கிற, செத்து போனா குண்டூசி கூட கூட வராது, அடையான் கையில கூட அத்துக்கிட்டு தான் போடுறாங்க. ஆனாலும் பணம் பணம் பணம்னு சேர்த்து வச்சு என்னத்துக்கு ஆக போது சொல்லாம சொல்லி வைத்த அந்த மகன் சொன்ன வார்த்தையை கேட்டு வீதிக்கு வந்தார் சாமியாராக. அப்பேற்பட்ட கோடீஸ்வரனுக்கு மாத்தி கேட்ட கோவணம் இல்லாத வாழ்ந்த மக்கள் இப்படி அந்த சோறு போடுறதுல கூட ஒரு நன்மை இருக்கு. அதனால அன்னதானம் வழங்கி இருக்கிறார் இன்று மதியம். அந்த அன்னதானத்துல பங்கு பெற்றவர்களுக்கும் நன்மை, அன்னதானத்தை வழங்கியவர்களுக்கும் நன்மை. அந்த இறைவன் வழங்குவார்.